நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய தயாரிப்புல அருண்ராஜா காமராஜ் இயக்கத்துல நடிகை Aishwarya Rajesh மற்றும் சத்யராஜ் இவங்களுடைய நடிப்புல வெளியான படம் தான் கனா. இந்த படம் எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. கிரிக்கெட்டையும் விவசாயத்தையும் அழகா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய சக்சஸ் மீட் நேற்று நடந்துச்சு.
இதுதான் உண்மையான வெற்றின்னு நினைக்கிறேன். சும்மா நிறைய படங்கள் வந்து ஓடுதா இல்லையோ சும்மா வெற்றி கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த இந்த
ஓடுதோ இல்லையோ வெற்றி விழா கொண்டாடுகிறார்கள் Aishwarya Rajesh.
இதுதான் உண்மையான. ஏய், நான் உண்மையாக தான் சொல்லியிருக்கேன், பொய் சொல்லுங்க.
கனா படம் வெற்றி அடைஞ்சதை செலிப்ரேட் பண்ற மாதிரி Aishwarya Rajesh அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல கனா படத்துல இந்தியா அண்ட் ஆஸ்திரேலியா ரெண்டு டீமும் விளையாடுற மாதிரியான சீன்ஸ்லாம் இருக்கும். அதுல விளையாடின எல்லாரும் டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு வீடியோவை ஷூட்டிங் நடக்கும்போது எடுத்திருக்காங்க. அந்த வீடியோவை அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல போட்டிருக்காங்க. கனா படம் சக்சஸ் ஆனதையும் செலிப்ரேட் பண்ற மாதிரியும் இருக்கு. ரீசெண்டா நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச்ல இந்தியா வின் பண்ணதை செலிப்ரேட் பண்ற மாதிரியும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல இந்தியா டீம்ல இருக்கிறவங்களும் ஆஸ்திரேலியா டீம்ல இருக்கிற மாதிரியான ஜெர்சியை போட்டுட்டு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு. பார்க்கவே ஒரு யூனிட்டியா சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்குல ரிலீஸ் ஆன ஒரு மிக பெரும் வெற்றி படம் தான் அர்ஜுன் ரெட்டி. அந்த படத்துடைய தமிழ் ரீமேக்கை பாலா அவர்கள் இயக்க நடிகர் விக்ரமுடைய மகன் dhruv vikram தான் நடிக்கிறாரு. இந்த படத்துடைய டீசர் சில மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படத்துக்காக அர்ஜுன் ரெட்டி ஃபேன்ஸ் தமிழை எப்படி இந்த படம் இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்போட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல வர்மாவுடைய ட்ரைலர் ஜனவரி ஒன்பதாம் தேதி, அதாவது நாளைக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு சூர்யா அவர்கள் அவருடைய ட்விட்டர் பேஜ்ல அபிஷியலா ரிலீஸ் பண்றாரு. அர்ஜுன் ரெட்டி தமிழ் ரீமேக்கான வர்மா படத்துக்கு நீங்க எவ்வளவு ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
எங்களோட விசுவாசம் தான் காரணம். அளவில்லாத அன்பு.
அளவில்லாத அன்பு எங்களோட கடவுள், எங்களுக்கு தெய்வமே அவர் தான். அதை நினச்சா நாங்கள் பாலிசியம் பண்ணுறோம்.